இந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருக்கும் நீங்கள், இது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல என்பதை ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். இது ஒரு முக்கியமான காரணத்திற்காகவே உங்கள் கண்களுக்குக் கிடைத்த ஒரு ரகசியச் செய்தி. நீங்கள் இப்போது இதை பார்க்கத் தேர்வு செய்தது, பிரபஞ்சத்தின் ஒரு திட்டமிட்ட தற்செயல் நிகழ்வு. இந்த வீடியோ உங்களுக்காக ஏன் வந்தது என்று நீங்கள் அறிய மிகுந்த ஆர்வம் கொள்கிறீர்களா? காரணம் மிகவும் தெளிவானது. மாற்றத்தின் மகத்தான செயல்முறை உங்கள் வாழ்க்கையில் ஏற்கனவே தொடங்கிவிட்டது. மேலும் உங்கள் முன் இப்போது ஓடிக்கொண்டிருக்கும் இந்த வீடியோ, அந்த ஆழமான மாற்றத்தின் முதல் உறுதியான அறிகுறியாகும். எல்லாம் சரியான நேரம் வரும்போது நடக்கும் என்று நீங்கள் அடிக்கடி கேட்டிருப்பீர்கள். இன்று நான் உங்களுக்கு மிகத் துல்லியமாகச் சொல்லப்போவது என்னவென்றால், அந்த சரியான நேரம் வந்துவிட்டது. பிரபஞ்சத்தின் சக்தி இப்போது உங்களுடன் நேரடியாக பேசுகிறது. நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன. இப்போது உங்கள் அருகில் அதிசயமான சக்திகள் இருக்கின்றன. மேலும் இந்த வீடியோவானது அடுத்த சில நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்கப் போகும் அனைத்து நேர்மறை புரட்சிகளின் ஒரு அங்கம் ஆகும். வாழ்க்கை பாதையில் நாம் சில நேரங்களில் திசை தெரியாமல் தவித்து நிற்போம். எதுவும் சரியாக நடப்பதாகத் தெரியாது. மேலும் முன்னோக்கிச் செல்வதற்கான தெளிவான வழியை காண முடியாத ஒரு சந்திப்பில் நாம் நின்று கொண்டிருப்போம். ஆனால் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இதுதான் பிரபஞ்சம் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கும் மிகச் சரியான தருணம். இந்த வீடியோவானது அந்த மகத்தான உதவியின் குறியீடு. இந்த திரைச் செய்தி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அதிசயம் நிகழப் போகிறது என்பதற்கான தெளிவான அறிகுறியாகும். நீங்கள் உங்கள் மனதில் எப்போதும் ஏங்கிக் கொண்டிருந்த ஒரு அதிசயம். நம்முடைய ஆசைகளைப் பற்றிய எதிர்மறைச் சலசலப்புகளில் நாம் அடிக்கடி மூழ்கிவிடுகிறோம். அப்போதுதான் நம்முடைய அரும் முயற்சிகள் அனைத்தும் வீணாகிவிட்டதாக உணர்கிறோம். ஆனால் இந்த வீடியோ, நீங்கள் எந்தக் கணமும் தனியாக இல்லை என்பதை உங்களுக்கு மீண்டும் நினைவூட்டுகிறது. பிரபஞ்சம் ஒவ்வொரு கணமும் உங்களை தாங்கி நிற்கிறது. உங்கள் வாழ்க்கை முழுமையாக, ஒட்டுமொத்தமாக மாறவிருக்கும் திசையில் உங்களை வழிநடத்த முற்றிலும் தயாராக உள்ளது. இன்று நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கின்ற இந்த கணம், மாற்றம் அதிகாரப்பூர்வமாக தொடங்கிவிட்ட தருணமாகும். பிரபஞ்சம் உங்களை அதன் அளவில்லா செல்வங்களின் வாசலுக்கு அழைத்துச் செல்லும் நேரம் இது. நீங்கள் இதற்கு தயாரா? நீங்கள் ஒருபோதும் கற்பனை செய்யாத ஒரு வாழ்வை தழுவிக்கொள்ள நீங்கள் மனதளவில் தயாராக இருக்கிறீர்களா? நீங்கள் உண்மையில் யாராக இருக்க முடியும்? நீங்கள் என்னென்ன சாதனைகளை நிகழ்த்த முடியும், அல்லது எந்த வகையான வெற்றியை அடைய முடியும் என்று நீங்கள் எப்போதாவது ஆழமாகச் சிந்தித்து இருக்கிறீர்களா? ஒருவேளை இல்லை. ஆனால் இன்றைய இந்த வீடியோ, உங்கள் வாழ்க்கையில் ஒரு தலைசிறந்த மாற்றத்திற்கான காலம் வந்துவிட்டது என்பதை உங்களுக்கு ஆணித்தரமாகச் சொல்ல வேண்டும்.
இது வெறுமனே கணினியில் ஓடும் சாதாரண வீடியோ அல்ல. இது உங்கள் மிக உன்னதமான வாய்ப்பு இப்போதுதான் என்ற பிரபஞ்சத்தின் செய்தி. உங்கள் வாழ்க்கை அடியோடு மாறவிருக்கும் நேரம் இது. உங்களுக்கு நடக்கவிருப்பது உங்கள் வாழ்க்கையின் இதுவரையிலான மிகப்பெரிய அதிசயமாக இருக்கலாம். அதன் முழுமையான பிரம்மாண்டத்தை நீங்கள் அனுபவிக்கும் வரை. இது சாத்தியம்தான் என்று நீங்கள் நம்பவே மாட்டீர்கள். ஆனால் அது உண்மை. அதற்கான ஆதாரம் இந்த வீடியோ வடிவத்தில் உங்கள் கண்முன் உள்ளது. சில நாட்களுக்கு முன்பு நீங்கள் என்ன நினைத்தீர்கள்? இந்த நேரம் உங்களுக்கு இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் என்று நீங்கள் எப்போதாவது எதிர்பார்த்தீர்களா? ஒருவேளை இல்லை. ஆனால் இப்போது உங்கள் நீண்ட நாள் கனவுகள் நனவாகப் போகும் நேரம் கைகூடிவிட்டது. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்த அந்த மாற்றம் இன்னும் மூன்று நாட்களுக்குள் உங்கள் வாழ்வில் நிகழவிருக்கிறது. இந்த வீடியோவை பார்க்கும்போது இது வெறும் காட்சிகளின் தொகுப்பு அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது ஒரு தூதுச் செய்தி. உங்கள் வாழ்க்கை பயணத்தில் ஒரு புதிய அற்புதமான அத்தியாயம் தொடங்கப் போகிறது என்பதற்கான பிரபஞ்சத்தின் தெளிவான அறிகுறி. இந்த வீடியோ உங்களுக்குள் எல்லையற்ற ஆற்றல் குடி கொண்டிருப்பதைச் சொல்ல வேண்டும். நீங்கள் பிரபஞ்சத்தின் ஓட்டத்துடன் இணையும் போது உங்கள் மிகச் சிறந்ததை நோக்கிச் செயல்படும் சக்திகளின் வளையத்திற்குள் நீங்கள் இருப்பதை உணர்வீர்கள். இப்போது பிரபஞ்சம் உங்களுக்கு முழு மனதுடன் உதவ தயாராக உள்ளது. மூன்று நாட்களுக்குப் பிறகு இந்த வீடியோவை நீங்கள் நினைத்து பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும் அதிர்ச்சியூட்டும் மாற்றத்தை உணருவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளும் பிரபஞ்சத்தின் கண்ணுக்குத் தெரியாத ஒரு கட்டுப்படுத்தும் கையால் வழிநடத்தப்படுகின்றன. அடுத்த சில நாட்களில் நிகழப்போகும் இந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையின் முழு திசையையும் முற்றிலும் மாற்றி அமைக்கப் போகிறது. இந்த வீடியோவானது உங்கள் வாழ்க்கையை ஒரு புதிய நேர்மறையான திசையில் கொண்டு செல்லும் ஒரு மகிழ்ச்சியான சங்கிலித் தொடரின் முதல் இணைப்பு மட்டுமே. உங்கள் எல்லா கனவுகளும் நனவாகும். உங்கள் இலக்குகளை அடைவதற்கு நீங்கள் மிகவும் நெருங்கி வந்துவிட்டீர்கள். இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்கள் மனதில் ஒரு ஆழ்ந்த அமைதி உணர்வு பரவுவதை நீங்கள் உணர்வீர்கள். உங்களைச் சுற்றி நடக்கும் அனைத்தும் ஒரு மிகவும் ஆழமான தெய்வீகத் திட்டத்தின் ஒரு பகுதி என்பதை நீங்கள் ஒருபோதும் கவனித்திருக்க மாட்டீர்கள். பிரபஞ்சம் இக்கணத்தில் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. இப்போது உங்களை வெற்றி, பேரானந்தம் மற்றும் சமநிலை நிறைந்த பாதைக்கு இட்டுச் செல்லும் பயணத்தில் நீங்கள் இறங்க வேண்டிய நேரம். உங்கள் வாழ்க்கையில் நிகழவிருக்கும் இந்த மாற்றத்தைப் பற்றி நீங்கள் எள்ளளவும் பயப்படத் தேவையில்லை. இது ஒரு மிகப்பெரிய நேர்மறையான மாற்றம். இந்த மாற்றம் உங்கள் முழு உலகத்தையும் தலைகீழாக மாற்றி அமைக்கப் போகிறது. மூன்று நாட்களுக்குப் பிறகு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நெஞ்சார விரும்பிய அத்தனை மாற்றங்களும் நிஜமாகியிருப்பதைக் காண்பீர்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய உயரிய திசையில் திரும்பப் போகும் நேரம் இது. உங்கள் கனவுகள் உங்களிடமே வந்து சேரும் காட்சியை காண்பீர்கள். இந்த வீடியோவின் அடிப்படைச் செய்தி இதுதான். உங்கள் வாழ்க்கையின் மிக உன்னதமான மிகப்பெரிய தருணம் இன்னும் மூன்று நாட்களுக்குள் நிகழ இருக்கிறது.
நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கையின் இந்த வெளிவரவிருக்கும் பொன்னான அத்தியாயத்தை திறக்க நீங்கள் முற்றிலும் தயாராக இருக்கிறீர்களா? நீங்கள் விரும்பிய அனைத்தும் இப்போது உங்கள் பிடிக்குள் வந்துவிட்டன. இந்த வீடியோ ஒரு பிரபஞ்ச அடையாளம் மட்டுமே. பிரபஞ்சம் அதை உங்கள் முன் காண்பிக்க ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இப்போது நீங்கள் நம்ப வேண்டும். உங்களுக்குள் இருக்கும் அளப்பரிய சக்தியை நீங்கள் உணர்ந்து, எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்பதை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ வெறும் டிஜிட்டல் ஒளிபரப்பு அல்ல. மாறாக உங்கள் வாழ்க்கையில் ஆழமான, நிரந்தர மாற்றங்களை கொண்டு வரப்போகும் ஒரு தெய்வீக மந்திரம். நீங்கள் இதை பார்க்கும்போது முழு கவனத்துடன் இருங்கள். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒருபோதும் நினைத்துக்கூட பார்க்காத ஒரு திருப்புமுனையை காட்டப் போகிறது. இந்த தருணம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் உங்கள் ஆழமான கடின உழைப்பும், தளராத நம்பிக்கையும் பலன் அளிக்கப் போகும் நேரம் இது. உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், ஆனால் இந்த வீடியோ வழியாக பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு ரகசியச் செய்தியை அனுப்பியுள்ளது. மேலும் இந்தச் செய்தி உங்கள் வாழ்க்கையை ஒரு புதிய, வளமான திசையில் திருப்பப் போகிறது. இந்தச் செய்தியானது உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காகவே உருவாக்கப்பட்டது. அது உங்கள் இதயத்தை நேரடியாகச் சென்றடையும் சக்தியைக் கொண்டது. பிரபஞ்சத்திலிருந்து வரும் இந்த சிறப்பு சமிக்ஞையை நீங்கள் புறக்கணித்துவிடாதீர்கள். இது ஒரு எளிய தகவல் அல்ல, மாறாக உங்கள் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றியமைக்கப் போகும் ஒரு பயணத்தின் முதல் படி. உங்களுடைய அனைத்து முயற்சிகளும், கனவுகளும், ஏக்கங்களும் நிஜமாகப் போகிறது என்பதை நீங்கள் உணரும் நேரம் இது. இந்தச் செய்தி, நீங்கள் இதற்கு முன்பு உணராத ஒரு ஆழமான சமிக்ஞை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இனிமேல் நீங்கள் அதை ஒவ்வொரு அசைவிலும் உணர்வீர்கள். இந்த வீடியோவை பார்க்கும்போது, உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய, அற்புதமான பயணம் தொடங்கப் போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த பயணமானது உங்கள் உள் வலிமைக்கும், பிரபஞ்ச சக்திகளின் இணையற்ற இணைப்புக்கும் கிடைத்த வெற்றியாக இருக்கும். நீங்கள் கனவு கண்ட வாழ்க்கை இப்போது வெளியாகப் போகிறது. உங்கள் முயற்சிகள், உங்கள் கடின உழைப்பு மற்றும் உங்கள் நம்பிக்கைகள் அனைத்தும் உண்மையிலேயே பலனளிக்கப் போகும் நேரம் இது. எனவே உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்ற நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? பிரபஞ்சம் உங்களுக்காக காத்திருக்கும் அற்புதத்தை தழுவ நீங்கள் தயாரா? மூன்று நாட்களுக்குப் பிறகு இவை அனைத்தும் கண்முன்னே நனவாவதை நீங்கள் காண்பீர்கள். மேலும் உங்கள் வாழ்க்கையில் இனி தடைகள் எதுவும் இல்லை என்பதை நீங்கள் ஆழமாக உணருவீர்கள். உங்கள் பொன்னான நேரம் வந்துவிட்டது. சரி நண்பர்களே, இந்த மகத்தான மாற்ற பயணத்தில் நீங்கள் பங்கேற்க தயாராக இருக்கிறீர்களா? உங்கள் முழு வாழ்க்கையும் ஒரு புதிய, சக்திவாய்ந்த திசையை எடுக்கப் போகிறது. இப்போது உங்கள் விதி முழுமையாக மாறவிருக்கும் நேரம். நீங்கள் கற்பனை செய்த எல்லாவற்றின் வரம்புகளும் இப்போது உடைந்து சிதறப் போகின்றன. நீங்கள் செய்த ஒவ்வொரு முயற்சியையும், நீங்கள் உழைத்த கடின உழைப்பையும் பிரபஞ்சம் கூர்ந்து கவனித்ததாகச் சொல்ல விரும்புகிறது.
நீங்கள் உங்களுக்காக நிர்ணயித்த அனைத்து இலக்குகளும் இப்போது நிறைவேறும் இறுதித் தருவாயில் உள்ளன. உங்கள் நீண்ட காத்திருப்பு முடிவுக்கு வரும் நேரம் இது. ஏனென்றால் பிரபஞ்சம் இப்போது உங்கள் உள்ளார்ந்த பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்க தயாராக உள்ளது. நீங்கள் பல சிரமங்களைச் சந்தித்திருக்கிறீர்கள். ஏமாற்றம் உங்களை பலமுறை அணுகுவதைக் கண்டிருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் ஒருபோதும் கைவிடவில்லை. இதுவே உங்கள் மிகப்பெரிய பலம். உங்கள் கடின உழைப்பும் உறுதியான பொறுமையும் இப்போது உங்கள் வாழ்க்கையில் பேரானந்தம் மற்றும் வெற்றிக்குமான கதவை திறக்கும் என்று பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது. நீங்கள் மிகவும் ஆழமாக உழைத்த அனைத்து விஷயங்களுக்கும் இப்போது உங்களுக்கு அதி உயர் வெகுமதி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் வெளிப்புறமாக மட்டும் நிகழாது. உங்களுக்குள் ஒரு ஆழமான ஆன்மீக மாற்றமாகவும் இருக்கும். நீங்கள் இதற்கு முன்பு இருந்ததை விட அதிக நம்பிக்கையுடனும் அஞ்சா நெஞ்சத்துடனும் வலிமையுடனும் உணருவீர்கள். உங்கள் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்ற உங்களுக்கு உதவ பிரபஞ்சம் முழு தயார் நிலையில் இருப்பதாக உங்களுக்கு சொல்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் உங்களை முழுமையாக நம்புவதுதான். இது உங்கள் விதியின் கதவுகள் அகலத் திறக்கப்படுவதற்கான ஒரு பிரகாசமான அறிகுறியாகும். ஒரு காலத்தில் கடினமாகத் தோன்றிய விஷயங்கள் இப்போது உங்களுக்கு சட்டென்று எளிதாகிவிடும். நீங்கள் எந்த பாதையை தேர்ந்தெடுத்தாலும் நீங்கள் வெற்றியையும் மனநிறைவையும் மட்டுமே காண்பீர்கள். இது உங்களுக்கான புதிய செழுமையான தொடக்கங்களின் காலம். நீங்கள் உங்களை ஒரு புதிய ஒளிரும் வெளிச்சத்தில் காணும் காலம். உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்த அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் தடைகளையும் நீக்க வேண்டிய நேரம் இது. உங்கள் வாழ்க்கையில் இப்போது நேர்மறை மட்டுமே முழுமையாக மேலோங்கும் என்ற செய்தியை பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்புகிறது. நீங்கள் மிகவும் போராடிய விஷயங்கள் அனைத்தும் இப்போது முடிவுக்கு வந்து கொண்டிருக்கின்றன. மேலும் பேரார்வமான மகிழ்ச்சியின் ஒரு புதிய சகாப்தம் தொடங்க உள்ளது. உங்களைச் சுற்றியுள்ள மக்களுக்கு நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது. உங்களுக்கு உதவவும் வழிகாட்டவும் சில புதிய நபர்கள் உங்கள் வாழ்க்கைக்குள் நுழைகிறார்கள். இந்த மக்கள் உங்களுக்கு மிகவும் தேவையான நேர்மறை ஆற்றலையும் வாய்ப்புகளையும் கொண்டு வருவார்கள். இந்த வாய்ப்புகளையும் இந்த முக்கியமான மக்களையும் நீங்கள் அடையாளம் கண்டு வரவேற்க. உங்கள் இதயத்தையும் மனதையும் முற்றிலும் திறந்து வைத்திருக்க வேண்டும். பழைய காயங்கள் வடுக்கள் அனைத்தையும் விட்டுவிட வேண்டிய நேரம் இது. உங்களிடம் பழைய வெறுப்புகள் விரோதங்கள் அல்லது தீராத கோபங்கள் இருந்தால். அவற்றை நீங்கள் இப்போது விட்டுவிட வேண்டும். மன்னிக்கக் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது. நீங்கள் ஒருவரை ஆழமாக மன்னிக்கும் போது. உங்கள் இதயத்தையும் ஆன்மாவையும் திறந்து புதிய சிறந்த வாய்ப்புகளை மனதார வரவேற்கிறீர்கள். பிரபஞ்சத்திலிருந்து வரும் இந்தச் செய்தி உங்கள் வாழ்க்கையில் புதிய சாத்தியக்கூறுகளின் வாசல்கள் திறக்கப் போகின்றன என்பதை தெளிவாகச் சொல்கிறது. நீங்கள் நீண்ட காலமாக கனவு கண்ட இலக்குகள் இப்போது நனவாகும் தருணம் நெருங்கிவிட்டது. உங்கள் கனவுகள் நீங்கள் வாழும் உண்மையாகவே மாறி வருவதை நீங்கள் காணப்போகிறீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் உங்கள் எண்ணங்களை எப்போதும் நேர்மறையாக வைத்திருப்பது மற்றும் உங்கள் உள்மனதின் இதயத்தை கேட்பதுதான்.
உங்கள் பயணத்தில் நீங்கள் ஒரு முக்கியமான கட்டத்தை அடைந்து விட்டீர்கள் என்று பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது. இங்கு நீங்கள் உங்கள் மீதும் உங்கள் உள் முடிவுகளின் மீதும் முழுமையான நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். உங்கள் இலக்கை நோக்கி ஒரு துணிச்சலான பெரிய அடியை எடுத்து வைக்க வேண்டிய நேரம் இது. நீங்கள் ஒரு புதிய வாய்ப்புக்காகக் காத்திருந்தால், பிரபஞ்சம் இப்போது அது உங்கள் கண்முன்னே கையில் உள்ளது என்று சொல்கிறது. உங்கள் வாழ்க்கையில் அன்பு, அளவற்ற செழிப்பு மற்றும் நீடித்த மகிழ்ச்சியின் காலம் தொடங்கிவிட்டது. இப்போது நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், இந்த புதிய உயரிய ஆற்றலை மனதார வரவேற்று, உங்கள் ஒட்டுமொத்த சிந்தனையையும் மேலும் மேலும் நேர்மறையாக மாற்றியமைப்பதுதான். உங்களைச் சுற்றி நீங்கள் நேர்மறையை பரப்பும்போது, உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய வெற்றியின் திசையில் வேகமாக நகர்வதைக் காண்பீர்கள். உங்கள் வாழ்க்கை இப்போது முற்றிலும் ஆழமாக மாறப்போகிறது என்ற செய்தியையும் பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்புகிறது. உங்கள் வழியில் தடையாய் நின்ற தடைகள் எதுவாக இருந்தாலும், அவை அனைத்தும் மறைந்து போகப் போகின்றன. இப்போது உங்கள் வாழ்க்கை வெற்றியால் மட்டுமே நிரப்பப்படும். நீங்கள் உழைத்த கடுமையான உழைப்பின் பலனை இப்போது நீங்கள் முழுமையாக அறுவடை செய்வீர்கள். விதி உங்களுக்கு எதிராக இருப்பதாக நீங்கள் எப்போதாவது ஒரு கணம் நினைத்திருந்தால், அந்த மனநிலையை மாற்ற வேண்டிய நேரம் இது. உங்கள் விதி இப்போது முழுமையாக சாதகமாக மாறப்போகிறது என்று பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது. நீங்கள் எதிர்கொண்ட அத்தனை சிக்கல்களும் இப்போது தீர்வு காணும். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் உங்கள் இதயத்தையும் மனதையும் திறந்து வைத்து, இந்த புதிய மாற்றத்தை முழுமையாக வரவேற்பதுதான். பிரபஞ்சத்திலிருந்து வரும் இந்தச் செய்தி, உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் பொற்காலம் தொடங்கிவிட்டது என்பதையும் உங்களுக்கு அழுத்தமாகச் சொல்கிறது. இப்போது உங்கள் கனவுகளை நோக்கி இன்னொரு அசைக்க முடியாத படி எடுத்து வைக்க வேண்டிய நேரம் இது. உங்கள் கடின உழைப்பும் உங்களின் உள்ளார்ந்த நன்மையும் இப்போது உங்களை அவற்றின் இறுதி இலக்கை நோக்கி அழைத்துச் செல்லும். பிரபஞ்சத்திலிருந்து வரும் இந்த அடையாளம், நீங்கள் ஒரு புதிய வாய்ப்புக்காக மனமுருகி பிரார்த்தனை செய்திருந்தால், இப்போதுதான் அதற்கான நேரம் என்பதையும் உங்களுக்கு சொல்கிறது. இப்போது நீங்கள் அந்த வாய்ப்புகளை துணிச்சலுடன் பயன்படுத்திக் கொண்டு, உங்கள் வாழ்க்கையை புதிய முன்னெப்போதும் இல்லாத உயரங்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். புதிய கதவுகளை திறக்கவும், புதிய பாதைகளில் நம்பிக்கையுடன் நடக்கவும், புதிய உயரங்களை அடையவும் இதுவே மிகவும் உன்னதமான நேரம். உங்கள் தன்னம்பிக்கைதான் உங்கள் மிகப்பெரிய பலம். நீங்கள் உங்களை முழுமையாக நம்பும்போது, எந்த சவாலும் உங்கள் வழியில் நீண்ட காலத்திற்கு தடையாக நிற்க முடியாது. உங்கள் பலங்களை நீங்கள் அடையாளம் கண்டு, அவற்றை முழுமையாக பயன்படுத்த வேண்டிய நேரம் இது. உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் காலம் தொடங்கிவிட்டது. நீங்கள் சந்தித்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், அவை அனைத்தும் முடிவுக்கு வரவிருக்கின்றன. உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை மட்டுமே இனி மேலோங்கும் என்று பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது. உங்கள் வாழ்க்கையில் அன்பு, மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை நீங்கள் மனதார வரவேற்க வேண்டும். இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது, மிகவும் விலைமதிப்பற்றது என்பதை பிரபஞ்சம் உங்களுக்கு மீண்டும் நினைவூட்ட விரும்புகிறது.
உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்புக்கான நேரம் இது. நீங்கள் செய்ய வேண்டியது உங்களை நம்புவதும், இந்த புதிய சக்திவாய்ந்த ஆற்றலை வரவேற்பதும் மட்டுமே. பிரபஞ்சத்திலிருந்து வரும் இந்த அடையாளம், உங்களுக்கு ஒரு புதிய மகத்தான தொடக்கத்தை குறிக்கிறது. இவ்வளவு காலமாக நீங்கள் இடைவிடாமல் பிரார்த்தனை செய்த அனைத்தையும் இப்போது நீங்கள் உண்மையாகவே பெறப்போகிறீர்கள். உங்கள் விதி இப்போது மாறிவிட்டது. பிரபஞ்சம் உங்களுடன் துணை நிற்கிறது. உங்கள் உள் வலிமையை அங்கீகரிக்க பிரபஞ்சம் உங்களுக்கு இந்தச் செய்தியை அனுப்புகிறது. உங்கள் கடின உழைப்பு எதுவும் வீண் போகவில்லை. இப்போது நீங்கள் அதன் முழு பலனையும் அறுவடை செய்வீர்கள். உங்களை நம்பி உங்கள் கனவுகளை நோக்கி ஒரு படி எடுத்து வைக்க வேண்டிய நேரம் இது. உங்கள் வாழ்க்கையில் அன்பு மிகவும் பெருகி வழியும். நீங்கள் ஒரு சிறப்பு வாய்ப்புக்காக அல்லது ஒரு சிறப்பான நபருக்காகக் காத்திருந்தால், இப்போதுதான் அந்த நேரம். நீங்கள் காத்திருந்த நற்செய்தியை விரைவில் நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்பதை பிரபஞ்சம் உங்களுக்கு சமிக்ஞை செய்கிறது. உங்கள் கடின உழைப்பின் விளைவை அறுவடை செய்ய தயாராகுங்கள் என்று பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது. ஒரு காலத்தில் சாத்தியமற்றதாகத் தோன்றிய விஷயங்கள் இப்போது உங்களுக்கு எளிதாக, சிரமமின்றி வரும். இது ஒரு புதிய அத்தியாயத்திற்கான நேரம். நீங்கள் ஏதேனும் சிரமங்களை எதிர்கொண்டால், சிறிதும் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் எல்லா சிக்கல்களுக்கும் தீர்வுகள் விரைவில் வெளிப்படும் என்று பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம், உங்கள் நம்பிக்கையை தக்க வைத்துக் கொள்வதும் உங்கள் எண்ணங்களை நேர்மறையாக வைத்திருப்பதும் மட்டுமே. இது ஒரு சாதாரண செய்தி அல்ல, ஆனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆழமான. நிரந்தர மாற்றத்தைக் கொண்டுவரும் பிரபஞ்சத்தின் அறிவிப்பு. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் உண்மையான, மறைந்திருக்கும் சக்தியை நீங்கள் உணரும் நேரம் வந்துவிட்டது என்று பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது. இதுவரை உங்கள் முழு திறனையும் நீங்கள் உணர்ந்திருக்க மாட்டீர்கள். ஆனால் பிரபஞ்சம் உங்களுக்காக மிகப் பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறது. மற்றவர்களிடமிருந்து உங்களை தனித்து நிறுத்தும் சிறப்புத் திறன் உங்களுக்குள் இருப்பதால். இந்த உன்னத பயணத்திற்கு அது உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பத்திலும், அது மகிழ்ச்சியான நேரமாக இருந்தாலும் சரி, சவாலான நேரமாக இருந்தாலும் சரி, பிரபஞ்சம் உங்களை வழிநடத்தியுள்ளது. நீங்கள் எதிர்கொண்ட அனைத்து சவால்களும். பிரபஞ்சம் உங்களை வருங்கால வெற்றிக்காகத் தயார்படுத்தியதன் விளைவுதான். இப்போது அது உங்கள் உண்மையான, உன்னத விதியைக் காண்பிக்கும் நேரம் வந்துவிட்டது. பிரபஞ்சம் இதை உங்களுக்கு தெளிவாகச் சொல்கிறது. உங்கள் முழுத் திறனை அடைய நீங்கள் உழைக்க வேண்டும். உங்களை வெற்றிக்கு இட்டுச் செல்லும் உங்களுக்குள் இருக்கும் இயற்கையான சக்தியை நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும். இது உங்கள் தனிப்பட்ட பயணம். இந்த பயணத்திற்காக பிரபஞ்சம் தனிப்பட்ட முறையில் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. பிரபஞ்சத்திலிருந்து நீங்கள் பெறும் ஒவ்வொரு சிறிய அடையாளத்திற்கும் நீங்கள் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். இந்த அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கையில் புதிய, பிரகாசமான சாத்தியக்கூறுகளுக்கான கதவுகளை திறக்கும். சரியான நேரத்தில் இந்த அறிகுறிகளை அடையாளம் காண, உங்கள் இதயத்தையும் மனதையும் எப்போதும் திறந்து வைத்திருக்க வேண்டும்.
உங்கள் பழைய அச்சங்கள் மற்றும் தேவையற்ற கவலைகளிலிருந்து நீங்கள் இப்போது உங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்பது பிரபஞ்சத்திலிருந்து வரும் செய்தி. உங்களை தடுத்து நிறுத்திய அனைத்தும் இறுதி முடிவுக்கு வரப்போகின்றன. உங்கள் கடந்த காலத்தின் கசப்பான நினைவுகளை விட்டுவிட்டு, உங்கள் மகிழ்ச்சியான எதிர்காலத்தை நோக்கி துணிவுடன் முன்னேற வேண்டும். இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் எதிர்கொண்ட அனைத்து சிரமங்களும் இப்போது உங்கள் பலங்களாக, உங்கள் அனுபவமாக மாறிவிட்டன. வெற்றியையும் முடிவில்லா மகிழ்ச்சியையும் மட்டுமே காணும் பாதையை உங்களுக்கு காட்ட பிரபஞ்சம் தயாராக உள்ளது. உங்கள் வாழ்க்கையில் இந்த புதிய பொற்கால அத்தியாயத்தை நீங்கள் இரு கரங்கள் நீட்டி வரவேற்க வேண்டும். உங்கள் உயரிய கனவுகளை நிறைவேற்ற நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் ஆவலுடன் காத்திருந்த அனைத்தும் இப்போது உங்கள் வாழ்க்கைக்குள் வரவிருக்கிறது என்பது பிரபஞ்சத்திலிருந்து வரும் செய்தி. இது உங்களுக்கானது. இது உங்கள் வாழ்க்கையின் மிகவும் முக்கியமான திருப்புமுனை நேரம். நீங்கள் அதை முழுமையாக ஆழமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிரபஞ்சம் வாரி வழங்கும் அனைத்து ஆசீர்வாதங்களையும் நீங்கள் நன்றியுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்போது உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும், அது உங்கள் மிகச் சிறந்த நன்மைக்காகவே இருக்கும். பிரபஞ்சம் உங்களுக்காக ஒரு பாதையை தயார் செய்துள்ளது. அங்கு நீங்கள் மகிழ்ச்சியையும் அபரிமிதமான செழிப்பையும் மட்டுமே காண முடியும். உங்கள் வாழ்க்கையில் இனி எந்த எதிர்மறை எண்ணத்தையும் சக்தியையும் நுழைய அனுமதிக்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் நேர்மறையான பிரகாசமான மாற்றங்களை நீங்கள் அனுபவிக்கும் நேரம் இது. உங்கள் இலக்கை அடைய உங்கள் எண்ணங்களை தெளிவாகவும் வலுவாகவும் மாற்ற வேண்டும். பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது, மேலும் நீங்கள் உங்கள் முழு திறனையும் அடைய வேண்டும் என்று அது விரும்புகிறது. இந்த வீடியோவை பார்ப்பது சாதாரண தற்செயல் நிகழ்வு அல்ல என்பதை நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது மற்றும் உங்கள் பயணத்தில் உங்களுக்கு உதவ விரும்புகிறது என்பதற்கான ஒரு உறுதியான அறிகுறி. இது உங்கள் வெற்றியை நோக்கி நகரவும், உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கனவையும் நிறைவேற்றவும் இப்போது வந்துள்ள நேரம். இப்போது உங்களுக்கு சரியான விஷயங்கள் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் நடக்காமல் தள்ளிப்போன விஷயங்கள் அனைத்தும் இப்போது உங்களுக்கு சாதகமாக, வெற்றிகரமாக மாறும். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம், உங்கள் எண்ணங்களை எப்போதும் நேர்மறையாக வைத்திருப்பது மற்றும் பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பும் அனைத்து உன்னத அறிகுறிகளையும் அங்கீகரிப்பதுதான். உங்கள் பயணம் ஒரு புதிய வெற்றித் திசையை எடுக்கப் போகிறது. நீங்கள் எந்த பாதையை தேர்ந்தெடுத்தாலும், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஏனென்றால் பிரபஞ்சம் இந்த பொன்னான நேரத்திற்காகவே உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் இப்போது நீங்கள் கனவு கண்ட அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் நிஜமாக நடக்கப் போகிறது. உங்கள் வாழ்க்கையில் இந்த நேரத்தை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொண்டு, வெற்றிக்கான உங்கள் பயணத்தை முழு மன நிறைவுடன் வாழ வேண்டும்.
பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது மற்றும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட உன்னதமான நோக்கத்துடன் செயல்படுகிறது என்பதை நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உங்கள் இதயத்தையும் மனதையும் திறந்து வைத்திருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவிலும் பிரபஞ்சத்தின் அடையாளத்திற்கு நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். பிரபஞ்சம் உங்களுடன் எப்போதும் துணை நிற்கிறது. மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு கனவையும் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று அது விரும்புகிறது. இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் அதை முழுமையாக உயிர்ப்புடன் வாழ வேண்டும். இந்த விலைமதிப்பற்ற மர்மத்தின் ஒரு பகுதியாக இருக்க பிரபஞ்சம் உங்களுக்கு வாய்ப்பளித்த சிறப்பு நபர்களில் நீங்களும் ஒருவர். எனவே இந்த ரகசிய செய்தியை கேட்டு அதன் ஆழமான பொருளை புரிந்துகொள்ள முயற்சிப்போம். நான் ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டேன் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். பதில் மிகவும் எளிது. உங்கள் ஆன்மாவின் தனித்துவமான அதிர்வுதான் காரணம். உங்கள் ஆன்மா இந்த பிரபஞ்சத்தில் உங்களை பிரபஞ்சத்துடன் அலையலையாக இணைக்கும் சில ஆற்றல்களை உருவாக்கியுள்ளது. உங்களுக்கும் உங்களைச் சுற்றியுள்ள உலகத்திற்கும் அபரிமிதமாகக் கொடுக்கும் அரிய திறன் உங்களிடம் இருப்பதால் பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. இந்தச் செய்தி உங்கள் மறைக்கப்பட்ட அசுர சக்தியை நீங்கள் உணர்ந்து. அதை இந்த உலகிற்கு வெளிப்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதற்கான தெளிவான அறிகுறியாகும். நீங்கள் சாதாரணமானவர் அல்ல என்பதை பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது. உங்கள் எண்ணங்கள், உங்கள் செயல்கள் மற்றும் உங்கள் ஆசைகள் அனைத்தும் ஒரு மிகப்பெரிய, உன்னதமான நோக்கத்தின் ஒரு அங்கமாகும். நீங்கள் எதையாவது மனதார வேண்டிக்கொள்ளும் போது அல்லது ஒரு விருப்பத்தை நிறைவேற்ற நினைக்கும்போது. உங்கள் உணர்வுகள் நேரடியாக பிரபஞ்சத்தின் இதயத்தை அடைகின்றன. ஆனால் இந்த ரகசிய செய்தி வெறும் பிரார்த்தனைக்கான பதில் மட்டுமல்ல. இது நீங்கள் நினைத்துக்கூட பார்க்க முடியாத உயரத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும் ஒரு தெய்வீக வழிகாட்டுதல். இந்த ரகசிய செய்தியின் ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் வாழ்க்கையை ஆழமாக மாற்றும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். உங்கள் ஆன்மா மிகவும் சக்தி வாய்ந்தது. அது உங்கள் உறுதியான எண்ணங்களால் யதார்த்தத்தை மாற்றும் என்று பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது. நீங்கள் ஒருபோதும் கவனித்திருக்க மாட்டீர்கள். ஆனால் உங்கள் முழு மனதின் ஆழத்திலிருந்து ஏதாவது ஒன்றை நீங்கள் விரும்பினால் அது நிறைவேறும். இந்த ரகசிய செய்தியை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் ஆன்மா அதன் முழு, எல்லையற்ற திறனையும் வாழ நீங்கள் இப்போது அனுமதிக்கலாம். இந்தச் செய்தி உங்கள் இதயத்தைத் தொட்டால். தயவுசெய்து இதை மற்றவர்களுடன் பகிரவும். வேறொருவரின் வாழ்க்கையை மாற்றுவதில் உங்கள் உதவி. உங்களுக்கு இன்னும் அதிகமான ஆசீர்வாதங்களை திருப்பித் தரும்.